குட் ஈவினிங் டு எவ்ரிவன் அம் குமார் ஃபவுண்டர் ஆஃப் இமேஜ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு இருபத்தெட்டு வருஷமாக நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்ரெண்டு எழுபத்தி ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்டை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம் இப்போ இந்த ஐஐசி கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட் கான்டெஸ்ட்டை வந்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து இன்றைக்கி ஒரு காம்படிட்டிவ் நெஸ்டே இல்லாத போயிடுச்சு இன்றைக்கி எல்லா உலகத்துலேயும் இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாருமே வந்து ஒரு யாரும் சேர்ந்து ஒரு காம்பிட் பண்ணி ஒரு ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கு எல்லா இருந்த ஒரு தான் ஆல் இண்டியா லெவலில் ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவில் ஒரு பெரிய லெவலில் வந்து ஃபஸ்ட் டைம் அதாவது ஒரு ஆறு வயசுலேருந்து ப்ரொஃபஷ்னல் லெவல் மட்டும் ஒரு கான்டெஸ்ட்டை பண்ணோம் இந்த கான்டெஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட பலார ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க இந்த பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ இந்த ஈவெண்ட் வந்து பேசிக்கலி லைக் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் உண்டான மதிப்புள்ள ஒரு ப்ரைஸ் மணியை தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒன் லேக் ருப்பீஸும் செகண்ட் ப்ரைஸ் ஃபிஃப்டி தௌசண்டும் ஒரு ரெண்டாவது மூணாவது வந்து இருபத்தஞ்சாயிரமும் இருக்குது அது இல்லாத வந்து ஒரு கான்சலேஷன் ப்ரைஸஸ்லாம் கொடுத்துருக்கோம் இது வந்து ஆர்ட் கான்டெஸ்ட் வந்து எதுக்காக பண்ணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டின்றத வந்து பசங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சும்மா ஒரு விளையாட்டு பொருளாகவே எடுத்துக்கிறாங்க சும்மா சரி ஓகே பாஸ்ட் டைம்க்காக சும்மா படிக்கணும் சும்மா அப்படின்னா அப்படி இல்லை ஆர்ட் வந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நாற்பது விதமான கோர்ஸுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் ஆகுது நாற்பது விதமான கோர்ஸுன்றது இன்றைக்கி நாற்பது விதமான யூஜி கோர்ஸுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் ஆகுதுங்க இது வந்து பாதி பேருக்கு தெரியாது இன்றைக்கி இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ஸ்கூலில் வந்து ஒரு ஒரு பத்து மணி நேரம் ஒரு வாரத்துக்கு இருபது மணி நேரம் பத்து மணி நேரம் மேக்ஸும் ஃபிசிக்ஸையும் சயின்ஸையும் சொல்லிக் கொடுக்குறாங்களோ கோர்ஸும் ஆனால் ஆர்ட்டுன்றது ஒரு வாரத்துக்கு ஒரு பீரியட் தான் இருக்கும் அது கூட கேஷுவலாக சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க ஆனால் இதோடய வலிமை வந்து பார்த்திங்கன்னா தாசியாயிண்டே போகிறது போக போக இந்த வலிமை எப்படின்றது எப்படின்னா இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆர்ட்டிஸ்ட் வந்து ஒரு ஜென்ரலாக வேணால் ஓகே ஒரு ஆர்டிஸ்ட்னால் படம் வரைஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படி இல்லை இப்போது இந்த ஆர்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அனிமேஷன் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம் ஃபேஷன் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம் கேம் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம் டிசைன் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம் இந்த மாதிரி வந்து ஒரு நூறு நூறு நூறில் நூ நான் சொல்கிறது நூறில் ஒரு இரநூறு கெரியர்ஸ் டிஃப்ரெண்ட் கெரியர்ஸ் வரும் அப்போ அந்த கெரியர்ஸ்லாம் ஏன் வந்து டெவலப் ஆகலை ஏன் வந்து இந்த ஃபில்ஃபில் பண்ணல இப்போ குளோபலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் இன்ஸ்டியூஷன்ஸ் காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராமில் பார்த்திங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு என்னில்லா விரைவில் இருந்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது காலேஜ் வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஆஃபர் பண்ணுறாங்க இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா ஒரு ஆர்ட்டை என்கரேஜே பண்ண மாட்டேன்றாங்க ஆஸ் அ குரூப் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு வருஷமாக வந்து இவ்வளோ பேர் ட்ரெயின் பண்ணதில் ஒரு ரெண்டு லட்சம் சில்ட்ரன்ஸையும் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருப்போம் ஸ்கூல்ஸில் தான் அதுலேயும் நாங்கள் பார்க்கும்போது எப்படின்னா ஸ்கூலில் வந்து நாற்பது மணி நேரம் ஐம்பது மணி நேரம் தான் கொடுக்குறாங்க இந்த ஆர்ட் ப்ரோக்ராமுக்கு இதை வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு லெவலில் கொண்டு போகணும்னு நினச்சி தான் இந்த காண்டெஸ்ட் நான் பண்ணேன் ஆக்சுவலாக இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் எல்லோரும் வந்து ஒரு விடாபடியாக வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க நல்ல அவுட் புட்டும் வந்துருக்கு நீங்களும் அந்த அவுட் பார்க்கலாம் இதில் வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து ஃபஸ்ட் இனிஷியேட்டிவ் எங்களோடது லார்ட் ஆஃப் இனிஷியேட்டிவ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் நீங்கள் பத்திரிகை நண்பர்கள்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிங்கன்னா இந்த இந்த துறையை கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம் இல்லை இந்த ஆர்ட் கான்டெஸ்ட் நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம் இதை ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம் இந்த ஆர்ட் கான்டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன சின்ன கான்டெஸ்ட் பண்ணுவோம் எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்காகவே பண்ணிப்போம் இப்போ தான் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் ஓகே நேஷ்னல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்ரேஷனோட டிஸ்கஸ் பண்ணோம் மீடியா என்டர்டெயின்மெண்ட் கவுன்சில் ஒன்று இருக்குது கவுன்சிலு அந்த கவுன்சிலோட டிஸ்கஸ் பண்ணோம் அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இது நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போனோம்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னதுனால தான் இதை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போயிருக்கோம் அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ஆல் இண்டியா லெவலில் இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்டையர் இந்தியா ஃபுல்லாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஃபைனலாக வந்து நாங்கள் கன்சாலிடேட் பண்ண என்ட்ரி வந்து கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டே வந்திருக்கோம் அதாவது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து வந்து ஜூரிஸ் பல்ல விதமான ஜூரிஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஒவ்வொரு ஸ்டாஃப் எஃபோர்ட் போட்டிருக்காங்க இந்த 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 ஹைட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் வந்து எஃபோர்ட் போட்டதுன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷம் எஃபோர்ட் ஆக்சுவலாக அதை ஒரு மாதிரி பண்ணி சாலிடாக பண்ணி இதை பண்ணியிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வரவேற்பு நீங்கள்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணிங்கன்னால் நல்ல மக்கள் வருவாங்க ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டுக்கோ ஒரு இன்ஜினியரிங்க்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சம் நாற்பது லட்சம்லேருந்து நாலு கோடி பேர் ட்ரெயின் ஆகிறாங்க ஆனால் மொத்தமாக முப்பது முப்பதாயிரம் ஜாப் தான் இருக்குது ஆக்சுவலாக இப்போ இந்த மாதிரி வந்து கலைகளுக்கெலாம் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அதனால் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டாக நாங்கள் கருதி இதை வந்து கண்டினியூ பண்ணுறோம் அதனால தான் வந்து இப்போ நான் இப்போ நேஷ்னல் லெவலில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்எஸ்டிசிலாம் வந்து என்கிரீஸ் பண்ணாங்க இதை ஆக்சுவலாக தி சவுத் இந்தியாவிலேருந்து லார்ஜஸ்ட் கம்பெனி நாங்கள் நம்ம இமேஜ் குரூப்பு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷமாக பயணிச்சுட்ருக்கும் இந்த இந்த எஜுகேஷனில் சாரிங்க ஏஜ் லிமிட் நாக்கலாம் ஆறாவதுலேருந்து எல்லா ஆறாவது ஆறாவது படிக்கிற சாரி ஆறு வயசுலேருந்து நாங்கள் எடுத்துருந்தோம் எல்லாரும் எடுத்துகிட்டோம் ப்ரொஃபஷ்னலே டெவலப் பண்ணணும் ஏன்னா ப்ரொஃபஷனல்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் ரிஸ்ட்ரிக் பண்ணிக்கிறாங்க இப்போ ஆர்ட்டிஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அதோடு நிறுத்திக்கிறாங்க ப்ரொஃபஷன்ஸ்க்கும் நல்ல ஸ்கோப் இருக்குங்க இந்த இண்டஸ்ட்ரியில் நெக்ஸ்ட் லெவல் போலாம் எல்லாேருமே அதுதான் நான் வந்து ஒரு இரநூறு கெரியர் சொல்லுவாங்க அது மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேஷன் ஒரு கெரியர் இருக்கலாம் அனிமேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கரியர் இருக்குங்களுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா அனிமே இது கேமிங்கில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி அதேமாதிரி கேமிங்கில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது கெரியர் இருக்குது இது மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான் சொல்கிறது டூ ஹண்ட்ரட் கெரியர்ஸ் டிஃப்ரெண்ட் கெரியர்ஸ் இருக்குது உங்களுக்கு ஆக்சுவலாக அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் எனி அதாவது ஆர்ட்ன்றது வந்து இன்னோவேஷன்ன்றது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் ஃபார் எனி கிட்ஸ் பைதது அந்த கிட்ஸாக கூட இருக்கலாம் ஈவன் காலேஜ் படித்த பசங்களாக கூட இருக்கலாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராக்டிஸ் வந்து டெய்லியும் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்கன்னா பெரிய லெவலில் போகலாம் எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ஸ்டூடண்ட் அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அக்ராஸ் சவுத் இந்தியா அக்ராஸ் குளோபல் ஃபுல்லாக இருக்கிறாங்க இவங்கெல்லாம் படித்தவங்க எங்ககிட்ட படித்ததுனால இவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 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 வருஷத்துக்கு மினிமம் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருவோம் இந்த மாதிரி ப்ரோக்ராம்னால் பட் ஆனால் இது வந்து இந்த ப்ரோக்ராம் இனிஷியேஷன் வந்து ஜஸ்ட் டு என்கரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இந்த என்கரேஜ்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இவங்களுக்குலாம் ஏன்னா இப்போ இது யாருமே என்கரேஜே பண்ணுறதில்ல ஒரு எதாவது நாங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாங்களே இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தாறு வருஷமாக நாங்கள் பெருசாக இவண்ட்லாம் பண்ணதில்லை இதான் பண்ணுறோம் ஃபஸ்ட் டைம் ஏன்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு என ஏன்னா யாருமே பேசுகிறதில்லை மோஸ்ட்லி வந்து டாமினேட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு இன்ஜினியரிங்கோ அதை தப்பாக சொல்லலை நான் ஏன்னால் நம்ம மீடியம் ஆஃப் எஜுகேஷன் அந்த மாதிரி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டாங்க ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மணி நேரம் வந்து ஃபிசிக்ஸ் இரநூறு இரநூத்தம்பது மணி நேரம் ஃபிசிக்ஸ்க்கும் மேக்ஸ்க்கும் ஒரு கொடுக்குறவங்க வந்து ஒரு முப்பது மணி நேரம் கூட ஆர்ட்டுக்கு வந்து கொடுக்குறதில்ல இது ஒரு ஒரு பிரச்சனையாக நான் பார்த்துட்ருக்கேன் ரொம்ப வருஷமாக இன்றைக்கி இல்லை கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன் இந்த பிரச்சனையை இதை ஃபீஸெல்லாம் இல்லைங்க இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இந்த இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து நூற்றம்பது ரூபா தான் வாங்கினோம் இன்க்ளூசிங் ஜிஎஸ்டி தான் அது என்ட்ரி ஃபீஸ் தான் வாங்கினோம் நாங்கள் இதெல்லாம் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு எதுவுமே இல்லை நம்ம இங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எல்லா எல்லா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எல்லா துறைகளிலும் ஒர்க் பண்ணிட்டு சாரிங்க இந்த பசங்க பண்ண முடியாது இப்போ இந்த ப்ரோக்ராம் பண்ணுறவங்க வந்து இது ஒரு என்ட்ரி நாங்கள் இந்த காண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து எப்படின்னா ஸ்டூடெண்ட்டை என்கரேஜ் பண்ணி அடுத்த லெவலுக்கு வாங்கன்றதுக்கு தான் இப்போ இதை என்கரேஜ் பண்ணணும் வச்சுக்கோங்களேன் இப்போ ஒரு பேரண்ட் வந்து என்கரேஜ் பண்ணால் இது நெக்ஸ்ட் லெவல் வரும் ஆக்சுவலாக இப்போ பேரண்ட்டே வந்து என்ன சொல்கிறாங்க சரி அதை படிங்க இதை படிங்கன்னு சொல்லிடுறாங்க இப்போ இதே பேரண்ட் வந்து இதை நெக்ஸ்ட் லெவல் அவங்கள என்கரேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அனிமேஷன் பண்ணலாம் ஃபேஷன் பண்ணலாம் கேம் பண்ணலாம் யுவா யூஎக்சின் இப்போ நியூ கோர்சஸ் இருக்குது நியூ மாடல் இது வந்து இருபது வருஷமாக வந்து லாஸ்ட்டு டென் இயர்ஸை நல்லா டெவலப் ஆகிடுச்சு இந்த கோர்ஸ் இருபது வருஷம் முன்னாடி ஆமாங்க பேர் இல்லை சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் இதுக்கும் வந்து புதுசாக வந்து கனெக்ஷன் எடுத்துக்க போக முடியாது கொஞ்சம் இருக்கு புதுசாக ஆமாம் ஆமாம் விஷுவல் எஃபெக்ட்ஸ் தான் விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ண காலேஜ் வந்து இந்தியாவில் வந்து நம்ப காலேஜ் தாங்க ஃபஸ்ட்டு ஐ கேட்ன்ற காலேஜ் தான் வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பித்தோம் இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான ஸ்டூ சாரி ஆயிரக்கணக்கான ஸ்டூடண்ட் லேஷுவல் எஃபேக்ஸில் ப படிச்சுட்டு நம்மக்கிட்ட போயிருக்காங்க அதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இன்றைக்கி வந்து ஒரு இப்போ இப்போ இந்த படம் ஐலாண்ட் ஐலாண்ட் பண்ணவர் கூட ஜெயிலர் அந்த பைனல் படம் பண்ணவர்லாம் நம்ம ஸ்டூடண்ட் தான் நம்ம ஸ்டூடெண்ட் தான் அவர் தான் பண்ணார் இந்த மாதிரி ரொம்ப ஸ்டூடெண்ட் இருக்காங்க இந்த மாதிரி எவ்வளோ சூழல் பேசலாம் நம்ம ஆனால் அது வந்து வேற இது இந்த காண்டெஸ்ட் வந்து சிம்பிளாக வந்து என்கரேஜிங் த என்ட்ரி லெவல் பீப்புள் டு ப்ரொஃபஷனல் லெவல் பீப்புள் ஊ கேன் பி இதெல்லாம் வந்து இவங்களை வந்து எப்படின்னா ஒரு ஆர்ட்டை வந்து சிம்பிளாக பண்ணால் பெரிய லெவலில் ஸ்கோப் இருக்குன்றது அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் வந்து காம்படிட்டிவாக இருக்கணும் எல்லோரும் காம்பீட் பண்ணால் தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியுன்றதுக்காக தான் இதை பண்ணிடும் சார் ஃபியூச்சர் இந்தியா சார் ஃபியூச்சர் இதை வச்சுங்களா இதை வச்சு ஒன்றுமே இது வந்து எப்படின்னா இந்த பசங்களை வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தால் வச்சுக்கோங்களேன் இப்போ ஒன்றும் இல்லைங்க இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பெரிய அனிமேட்டர் ஆனோன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பையனை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சின்ன லெவல்லேருந்து ஆரம்பித்து ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு டெய்லியும் வந்து ஒரு மணி இருந்து ரெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு மூவாயிரம் மணி நேரத்தில் வந்து ஒரு ஆள் ப்ரொஃபஷனாகிடலாம் அதை வந்து இது வந்து எல்லா பேரண்ட்ஸும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிணாங்கன்னா பையன் அதாவது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ நம்ம எல்லாரையும் போய் புஷ் பண்ணி ஒரு இருபது கோடி மக்கள் வந்து இப்போ வந்து இப்போ நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இருபது கோடி மக்கள் பொறுத்த ரெண்டு பேரில் ஆறாவதுலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஆனால் அதோடய சீட்ஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் சீட்ஸ் தான் ஸோ அது மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தப்பு பண்ணுறோம் புஷ் பண்ணுறோம் எல்லாேருமே அந்த இருபது கோடி மக்களுக்கு வந்து இருபது லட்சம் பேர் தான் என்ட்ரன்ஸ் எழுத போகிறாங்க இப்போ அதே பார்த்தீங்கன்னா நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் இருக்குது அப்புறம் என்ஐஎஃப்டி இருக்குது இப்போ நம்மள மாதிரி காலேஜஸ்லாம் இருக்குது இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து ரொம்ப மக்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அதை வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும் இந்த ஃபியூச்சர்ன்றது வந்து நம்ம எப்படி உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு டெவலப் பண்ண போகிறோன்றதுனா பேரண்ட்ஸ் தான் இது பண்ணணும் நாங்கள் வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு காண்டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி என்கரேஜ் தான் பண்ண முடியும் பசங்களை ஒரு பேரண்ட் வந்து தான் அடுத்த லெவலுக்கு வந்து இதை எடுத்துகிட்டு போகணும் ஒரு டீச்சர் கம்யூனிட்டி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அங்கே மொத்தமாக வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பீப்புள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அதில் வந்து செலக்ட் பண்ணது வந்து நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அடுத்த லெவல்லேருந்து செலக்ட் பண்ணது வந்து ஒரு முந்நூறு பேருங்க அதுக்கப்புறமா எவ்வளோ அறு அறுபது அறுபது பேர் வந்துருக்காங்க ஆமாம் ஆமாம் இது வந்து ஒரு த்ரீ லெவல் ஆஃப் ஜூரிங்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ஸ்டியூஷனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க சவுத்து ஃபுல்லாக சொல்கிறாங்க நானூறு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க அதில் வந்து ஆர்டிஸ்ட் வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க அதில் வந்து ஒவ்வொருத்தராக வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் கிட்ட ஒர்க் பண்ணாங்க இதில் அப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் ஜூரின்னு வந்து ஒரு மூணு பேர் ஒர்க் பண்ணாங்க அப்புறம் இந்தியாவில் கூட ஜூரிஸ் இருந்தாங்க இதில் வந்து காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லெவல் ஜூரிஸ் ஃபஸ்ட்டு லெவல் வந்து பண்ணிட்டு அடுத்த லெவல் வந்து ப்ரொஃபஷனல் ஜூரிஸ் கிட்ட போச்சு அதுக்கப்புறம் ஒரு இன்டர்நேஷனல் ஜூரிஸ் கிட்ட போச்சு இதை வந்து அப்படி தான் செலக்ட் பண்ணுவோம் ஃபைனலாக ஆமாம் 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 நாங்கள் வந்து ரொம்ப ஒரு ரிஸ்ட்ரிக்டடாக தான் பண்ணோம் மீன்ஸ் அதை வந்து ப்ரொமோட் பண்ணணும் இல்லைங்களா எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணணும் நம்ம ரிஸ்ட்ரிக்டடாக தான் பண்ணோம் இந்த வருஷம் ரொம்ப பெருசாக இது பண்ணு புஷ் பண்ணுங்கள் தேங்க் யூ ஓகே தேங்க்யூ